ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் கில்லி சச்சின் திரைப்படத்தை தொடர்ந்து தளபதி விஜய் சாரோட இரண்டு முக்கியமான மெகா ஹிட்டான திரைப்படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ரீலீஸ் வந்து பண்ண போகிறாங்க. எந்த இரண்டு திரைப்படம் அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பிடித்த எந்த திரைப்படத்தை ரீலீஸ் பண்ண நல்லா இருக்கும் அப்படின்றக்கான உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்களை பார்க்கலாம். ஓகே அன்பா, ரீ ரிலீஸ் ஆன கில்லி திரைப்படம் ஐம்பது கோடிக்கு மேலே வசூல் செஞ்சு ஒரு புதிய சாதனை வந்து படைத்திருந்தது. அதே ஆதரவு சச்சின் திரைப்படத்திற்கும் கிடைத்திருந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தற்பொழுது தயாரிப்பாளர் ஏ எம் ரத்னம் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பியான இரண்டு அப்டேட் வந்து கொடுத்திருக்கிறாங்க. அதாவது குஷி மற்றும் சிவகாசி இந்த இரண்டு திரைப்படத்தை ரீ ரிலீஸ் செய்யப்பட உள்ளதாக தெரிவிச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த இரண்டு திரைப்படமே எப்போது வெளியாக போகுது, ஸோ எந்த தேதியில வெளியாக போகுது அப்படின்றக்கான அறிவிப்பை வெளியிடாம இருக்கிறாங்க. ஆனா இரண்டு திரைப்படமே கண்டிப்பாக ரீ ரிலீஸ் செய்யப்படும் அப்படின்றத அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இதை பத்தி உங்களோட கருத்து என்ன? குஷி மற்றும் சிவகாசி இந்த இரண்டு திரைப்படத்துல நீங்க எந்த திரைப்படத்தை பார்க்க ஈகரா வெயிட் பண்றீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு பிடித்த திரைப்படம் எது அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.